வணக்கம். மருத்துவர்களும் விஞ்ஞானிகளும் நம்ம உடம்ப ஒரு வரைபடம் மாதிரி எப்படி பார்க்கறாங்கன்னு எப்படியாவது யோசிச்சிருக்கீங்களா? இன்னைக்கு அந்த ரகசிய வரைபடத்தை பத்தி தான் நம்ம தெரிஞ்சுக்க போறோம். இது நம்ம உடலோட ஒவ்வொரு பகுதியும் ரொம்ப துல்லியமா விவரிக்க உதவுற ஒரு அமைப்பு. சரி, இதை யோசிச்சு பாருங்களேன். ஒரு டாக்டரால உடம்புல ஒரு கட்டி சரியா எங்க இருக்குன்னோ, இல்ல ஒரு விளையாட்டு வீரர் ஒரு பயிற்சியை எப்படி கரெக்டா செய்யணும்னோ எந்த குழப்பமும் இல்லாம எப்படி சொல்ல முடியுது? இது ஒரு பெரிய சவால் மாதிரி தெரியலையா? ஆமா, ஏன்னா ஒரு பொதுவான சிஸ்டம் இல்லைன்னா கொஞ்சம் பக்கத்துல இல்ல முன்னாடி அப்படின்னு சொல்றதுல ஒரு அர்த்தமும் இல்ல. மருத்துவ உலகத்துல இந்த மாதிரி குழப்பத்துக்கு இடமே கிடையாது. ஆனா நல்ல வேளையா இதுக்கு ஒரு அருமையான தீர்வு இருக்கு. அப்போ அதுக்கு என்னதான் தீர்வு? இதோ பாருங்க, மனித உடலுக்கான ஒரு உலகளாவிய வரைபடம், ஒரு கோஆர்டினேட் சிஸ்டம். அதுதான் உடற்கூறியல் தளங்கள். இந்த வரைபடத்தோட முதல் புள்ளி, அதாவது ஸ்டார்டிங் பாயிண்ட் இதுதான், உடற்கூறியல் நிலை. இதுல என்னன்னா, ஒருத்தர் நேரா நின்னு பாதங்களை ஒன்னா வச்சு கைகளை பக்கவாட்டுல தொங்க விட்டு உள்ளங்கைகளை முன்னாடி பார்த்த மாதிரி வச்சிருக்கணும். இதுதான் நம்ம வரைபடத்தோட துருவ நட்சத்திரம் மாதிரி. எல்லா விளக்கங்களும் இங்கிருந்து தான் தொடங்கும். இந்த நிலையில இருந்து தான் நாம 3 கற்பனையான தளங்களை வரைய போறோம். பார்க்க சிம்பிளா இருந்தாலும் இந்த 3 தளங்களும் ஒண்ணுக்கொன்னு செங்குத்தா அமைஞ்சு எல்லா குழப்பத்தையும் தீக்கிற ஒரு சூப்பரான கட்டமைப்பா உருவாக்குது. கிட்டத்தட்ட கணக்குல வர்ற X, Y, Z அச்சுகள் மாதிரின்னு வச்சுக்கோங்களேன். சரி, இப்போ நம்ம வரைபடத்தை உருவாக்குற அந்த 3 முக்கியமான தளங்களை பத்தி ஒவ்வொன்னா கொஞ்சம் விரிவா பார்க்கலாம். முதல்ல சஜிட்டல் தளம். இது நம்ம உடம்ப செங்குத்தா இடது வலதுன்னு 2 பாதியா பிரிக்குது. முன்னாடி பின்னாடி நடக்கிற அசைவுகளை பத்தி பேசும்போது இது ரொம்ப முக்கியம். ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் என்னன்னா, இதோட பேரு சஜைட்டாங்கிற லத்தீன் வார்த்தையிலிருந்து வந்துச்சு. அதுக்கு அம்புன்னு அர்த்தம். நல்லா இருக்குல்ல? இந்த சஜிட்டல் தளத்துல என்ன மாதிரி அசைவுகள் நடக்கும்? முழங்கைய வளைக்கிறது, நேராக்கிறது, ஆம்னு தலையசைக்கிறது, ஜிம்ல பைசப் கால் பண்றது, இது எல்லாமே சஜிட்டல் தளத்துல நடக்கிற அசைவுகள் தான். அடுத்தது ஃப்ரான்டல் தளம். இத கரோனல் தளம் அப்படின்னு சொல்லுவாங்க. இது உடம்ப முன்பகுதினும் பின்பகுதினும் பிரிக்குது. பக்கவாட்டு அசைவுகளை பத்தி தெரிஞ்சுக்க இது ரொம்ப உதவியா இருக்கும். இதோட பேரு லாட்டின்ல கொரோனாங்கிற வார்த்தையிலிருந்து வந்துச்சு. அதுக்கு கீரீடம்னு அர்த்தம். சரி, இந்த தளத்துல நடக்கிற அசைவுகள் என்னென்னு பாப்போமா? கைகளை பக்கவாட்டுல தூக்குறது, அப்புறம் கீழே இறக்குறது, ஜம்பிங் ஜாக்ஸ் பண்றது, தலைய பக்கவாட்டுல சாய்க்கிறது, இதெல்லாமே ஃப்ரான்டல் தள அசைவுகள் தான். மூணாவதா கடைசி தளம், டிரான்ஸ்வர்ஸ் தளம். இது ஒரு கிடைமட்டமான தளம். நம்ம உடம்ப மேல் பகுதியினும் கீழ்ப்பகுதியினும் பிரிக்குது. இதுக்கு இன்னும் ரொம்ப முக்கியமான பேரும் இருக்கு, ஆக்சியல் தளம். இந்த பேரை நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, ஏன்னா இது அப்புறமா ரொம்ப முக்கியமா பயன்படும். நீங்க இல்லைன்னு தலைய திருப்புறது, உங்க உடம்ப திருப்புறது, உள்ளங்கைய மேலையும் கீழையும் திருப்புறது, இந்த மாதிரி சுழற்சி சம்பந்தப்பட்ட எல்லா அசைவுகளும் இந்த டிரான்ஸ்வர்ஸ் தளத்துல தான் நடக்குது.
இப்போ இந்த தளங்கள் எல்லாம் ஒன்னா சேர்ந்து எப்படி இடத்தையும் அசைவையும் விவரிக்க ஒரு மொழியே உருவாக்குதுன்னு பார்க்கலாம். ஆமா, இது நம்ம உடம்புக்குன்னே இருக்கிற ஒரு ஸ்பெஷல் GPS மொழி மாதிரி. இங்கதான் ஒரு முக்கியமான விஷயம் இருக்கு. ஒவ்வொரு தளமும் தனக்குன்னு ஒரு ஜோடி திசை வார்த்தைகளை உருவாக்குது. இதுதான் நாம சொன்ன அந்த ரகசிய மொழி. சாஜிட்டல் தளம் மீடியல் லேட்டரல்னு பிரிக்குது. ஃப்ரான்டல் தளம் ஆன்டீரியர் போஸ்டீரியர்னு பிரிக்குது. டிரான்ஸ்வர்ஸ் தளம் சுப்பீரியர் இன்ஃபீரியர்னு பிரிக்குது. இத உடற்கூறியலோட இலக்கணம்னே சொல்லலாம்.
இன்னும் கொஞ்சம் ஆழமா போனோம்னா ஒவ்வொரு தளத்துக்கும் ஒரு சுழற்சி அச்சு, அதாவது ஆக்சிஸ் இருக்கு. இதை எப்படி புரிஞ்சுக்கலாம்னா, ஒரு கதவு எப்படி அதோட கீல்களை மையமா வச்சு சுத்துதோ அதே மாதிரி ஒரு தளத்துல நடக்கிற அசைவு அதோட அச்ச மையமா வச்சு தான் நடக்கும். இது உடல் இயக்கவியல்ல ரொம்ப முக்கியமான ஒரு கான்செப்ட்.
சரி, தியரி எல்லாம் போதும். இப்போ இந்த சிஸ்டம் நிஜ வாழ்க்கையில மருத்துவமனையிலிருந்து ஜிம் வரைக்கும் ஒவ்வொரு நாளும் எப்படி யூஸ் ஆகுதுன்னு பார்க்கலாமா?
உங்க மனசுல ஒரு கேள்வி வரலாம். சரி, இதெல்லாம் கேட்க நல்லா இருக்கு, ஆனா இது நிஜமா எங்க யூஸ் ஆகுது? இது வெறும் புக்ல படிக்கிற விஷயம்தானா அப்படின்னு தோணும். ஆனா கண்டிப்பா இல்ல.
இதோட முக்கியமான பயன்பாடு எங்க இருக்கு தெரியுமா? MRI, CT scan மாதிரி நம்ம பார்க்குற எல்லா மெடிக்கல் இமேஜிங் டெக்னாலஜியோட அடிப்படை கொள்கையே இதுதான். இப்ப புரியுதா இது எவ்வளவு பவர்ஃபுல்லான ஒரு கான்செப்ட்னு?
பாருங்க, ஒரு MRI இல்லனா சிடி ஸ்கேனர் நம்ம உடம்ப நூத்துக்கணக்கான மெல்லிய ஸ்லைஸ்களா படம் பிடிக்கும். இந்த ஸ்லைஸ் எல்லாமே பெரும்பாலும் டிரான்ஸ்வர்ஸ் தளத்துல தான் எடுக்கப்படுது. அதனால தான் டாக்டர்ஸ் அதை ஆக்சியல் வியூன்னு சொல்றாங்க. ஞாபகம் இருக்கா நம்ம முன்னாடியே ஆக்சியல் தளம்னு சொன்னது? அதுக்கப்புறம் ஒரு கம்ப்யூட்டர் இந்த 2D படங்கள் எல்லாம் ஒண்ணு மேல ஒன்னா அடுக்கி நம்ம உடம்போட ஒரு முழு 3D மாடலை உருவாக்குது.
அது மட்டும் இல்ல, சர்ஜன்ஸ் ஒரு ஆபரேஷனை பிளான் பண்ணும்போது இந்த மொழியை தான் பயன்படுத்துறாங்க. முத கீறல் எங்க போடணும், ஒரு உள்ளுறுப்பை எப்படி சேதாரம் இல்லாம அடையணும்னு எல்லாத்தையும் இது மூலமா தான் துல்லியமா திட்டமிடுறாங்க. இந்த விஷயத்துல துல்லியம் தான் உயிர்.
நம்ம சும்மா நடக்கிறதுல கூட இந்த மூணு தளங்களும் வேலை செய்யுதுன்னு சொன்னா நம்புவீங்களா? இந்த அட்டவணையில பாருங்க. நாம நடக்கும்போது இடுப்பும் முழங்காலும் சஜிட்டல் தளத்துல அசையுது. பேலன்ஸுக்காக இடுப்பு ஃப்ரான்டல் தளத்துல அசையுது. நம்ம உடம்பு டிரான்ஸ்வர்ஸ் தளத்துல சுழலுது. பாத்தீங்களா? நம்ம சாதாரண நட கூட இந்த மூணு தளங்களோட ஒரு அழகான கூட்டு நடன மாதிரி தான்.
ஆக இப்போ உங்க கையில மனித உடம்போட அடிப்படை வரைபடமே இருக்கு. இந்த புது அறிவை வச்சு நீங்க என்னத்தை கத்துக்க போறீங்க? அடுத்த தடவை ஒரு மெடிக்கல் ரிப்போர்ட்டை பார்க்கும்போதோ இல்ல ஜிம்ல ஒர்க் அவுட் பண்ணும்போதோ இந்த தளங்களை பத்தி யோசிச்சு பாருங்க. நிச்சயமா நீங்க உடம்பு பார்க்கற விதமே மாறிடும்.